வணக்கம். பங்கு சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. நேற்று நம்ம கடைசி என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா, எஸ் டூ வந்து உடையலை, எஸ் ஒன் வந்து உடஞ்சிருக்கு. பட் எஸ் ஒனில் வந்து ப்ரைஸ் வந்து யாரும் செல் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு ஆர் ஒன் அல்லது ஆர் டூவில் தான் உடைவாங்க. நான் ஆர் டூ எதிர்பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்ன ஆச்சுன்னா, நான் சொல்லும் போது வந்து போர் நிறுத்த இதெல்லாம் உடன்படிக்கையெல்லாம் ஏற்படலை. அது நான் சொன்ன பிறகு தான் சொன்னாங்க. பட் அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து எஸ் டூ வாங்கியிருந்தனால இது ஆர் டூவில் தான் போகும், இது மேலே ஏறும் அப்படிங்கிறத வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம். டெக்னிக்கல் போர் நிற்க போகிறத சொல்லியிருக்கு. அதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். நான் சொல்லும் போது நீங்கள் எடுத்து டைம் பாருங்கள், போர் நிறுத்த அறிவிப்பு வரலை. ஆனால் இந்த எஸ் ஒன் என்ன சொல்லியிருக்குன்னா, போர் நிற்க போகிறத டெக்னிக்கல் சொல்லுது. அப்போ இங்கேருந்து மேலே ஏறுது. ஆனால் நான் ஆர் டூ எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் ஆர் டூ உடையலை. அது என்ன ஆயிடுச்சுன்னா, போர் நிறுத்த ஒப்படைன்னு எல்லாமே செல் பை பண்ணிட்டாங்க, மேலே போயிடுச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பாருங்கள், நேராக பாருங்கள், ஏகப்பட்ட ஆர் டூ ரெடியாக இருக்குது. இங்கே கூட போகிறோம். இந்த ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதுங்கிற பாயிண்ட்டு இந்த இடத்துல வந்து வாங்கியிருக்கு, பட் உடையலை. பட் இந்த இடத்துல ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது. அதனால் இந்த இடம் மேபி உடைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உடையலை அப்படின்னு சொல்லி த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் காட்டுது. பட் இதில் என்னென்னா, ஒரு பச்சை கேண்டில், அடுத்து ஒரு ரெட் கேண்டில், அடுத்து வாங்கியிருக்கு, அடுத்து உடையலை, ஸ்ட்ராங்கஸ்டான்னு சொல்லுது. பட் இந்த இடத்துல உடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர் டூ நமக்கு கிடைக்கல. ஏன்னா இது மே போயிடுச்சு. ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஆர் ஃபோரில் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. ஆர் ஃபோரில் ப்ரைஸ் வாங்கினா ஆர் ஃபைவ்ல உடையணுங்கிறது விதி. பட் ஆர் ஃபைவுக்கு மேலே போயிடுச்சு. ஒருவேளை நாளைக்கு உடஞ்சி ஆர் ஃபைவ் கீழே போயிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்த நாளுடைய ஆர் டூக்கு போக வாய்ப்பு இருக்குது. பட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு எந்த ஒரு ஸ்கிரிப்டாக இருந்தாலும் ஆர் ஒன் ஆர் டூ உடஞ்சால் தைரியமாக செல் போடலாம். அப்படி இல்லைன்னா செல் போடக்கூடாது. அல்லது இன்னொரு மெத்தட் இருக்குது. இதுக்கு நேராக இருக்கக்கூடிய ஆர் ஒன் ஆர் டூக்கள் பூரா உடஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னா அந்த இடத்துல மறுநாள் உடஞ்சதுன்னா செல் போட்டுக்கலாம். ஸோ என்னுடைய கணக்குப்படி இருபத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது உடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது நாளைக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் இது கண்டினியூ ஆகும். நம்ம வந்து எதை பார்க்குறோம் அப்படின்னா, only R one R two. R one உடஞ்சால் செல் செல் போடுங்க, ஆர் டூ உடஞ்சால் செல் போடுங்க. மேபி சப்போர்ட்டில் பை எடுத்துச்சுன்னா S one S two S three S four எது வாங்கினாலும் பை போட்டுருங்க. அது கரெக்டாக வந்து அது அட்லீஸ்ட் மேலே தானே போகும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பியூட்டுக்கு மேலே தான் போய் உடையும். அதனால் நீங்கள் எந்த ஸ்கிரிப்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, S one S two S three S four இங்கே எங்கே வாங்கினாலும் சரி பை போட்டுருங்க.
வாங்கணும். அதாவது அதுக்கு மேலே வாங்கி க்ளோஸ் ஆகிருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ஏற போகுதுன்னு அர்த்தம். நேற்று பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் வந்து வாங்கியிருந்துச்சு, சாரி எஸ் டூ வாங்கியிருந்துச்சு. கீழேருந்து எஸ் டூலேருந்து வாங்கி எஸ் ஒன் தான் உடஞ்சிச்சு. நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து மேலே தான் போகும், ஆர் டூ தான் போகும். ஸோ பை போட்டிருந்தாங்கன்னா இது ஆர் டூவை தொட்டுரும். பட் ஆர் டூ ஆர் ஒன்ங்கிறது ரெசிஸ்டன்ஸ் பியூர் பாயிண்ட்ஸ். அதுவும் ட்ரேடிங்கோட பியூர் பாயிண்டோட ஃபார்முலாவே வித்தியாசமானது. அவங்க எப்படி போடுறாங்கன்னே தெரியல. அவங்க வந்து நிறைய நம்ம என்ன தான் நீங்கள் வந்து இப்போ பியூர் பாயிண்ட் போட்டு பார்த்தாலும் அவங்க பியூர் பாயிண்ட்டை நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க ஏகப்பட்ட ஃபார்முலாஸ் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ வந்து அங்கே அவங்க கொடுத்துருக்கிற ஸ்கிரிப்ட் படி பார்த்தோம்னா டி மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதல் நாள்லேருந்து ஒரு பாயிண்ட் கழிக்கணும். அவங்க எப்படி கழிக்கிறாங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பதுனா தொள்ளாயிரத்தி நாற்பதாக போட்டு ஒன் பாயிண்ட் கழிக்கிறாங்க. அதுமாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுனா முப்பத்தஞ்சா போட்டு ஒரு பாயிண்ட் கழிக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களுடைய S one S two R one R டூலாம் வந்து நம்ம வந்து இவங்க ஃபார்முலா கேமரிலா ஃபார்முலா எந்த ஃபார்முலாவுக்குமே அது ஒத்து வர மாட்டேங்குது. அவங்க ஒரு புது ஃபார்முலா வச்சுருக்காங்க. பட் அந்த ஃபார்முலாவில் தான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நீங்கள் போய் பாருங்கள், இவங்களுடைய ஆர் ஒன் ஆர் டூ உடஞ்சாதான் உடையும், இவங்களுடைய எஸ் ஒன் எஸ் டூ வாங்கினா தான் வாங்கும். அந்த மாதிரியான இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர் ஃபைவ் வச்சுருக்க வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஆர் ஃபைவ்க்கு மேலே போயிருச்சுன்னா ஆர் டூ தான். ஆர் ஃபைவ்க்கு மேலே ப்ரைஸ் போயிருச்சு அப்படின்னா ஆர் டூ உடஞ்சிட்டு கீழே வந்துடும். அது வந்து ஒரு நீங்கள் போய் பாருங்கள், ஆர் ஃபைவை தாண்டிடுச்சு ப்ரைஸ்னால் அடுத்து ஆர் டூ எங்கே உடைய போதோ அதுக்கப்புறம் உடஞ்சி கீழே வந்துடும். அல்லது அல் உடஞ்சிருக்கும். இப்போ ஆர் ஃபைவ் தாண்டிச்சுன்னா மேபி ஆர் டூ உடஞ்சிருக்கும், அல்லது ஆர் டூ உடைய போகுது. இதுதான் ரெண்டு காரணம். ஸோ எனக்கு என்னுடைய கணிப்புப்படி ஆர் டூ உடஞ்சிருச்சோன்னு தோணுது. ஏன்னா நேற்றே நான் சொல்லியிருந்தேன் ஆர் டூ நான் எதிர்பார்க்குறேன்னு. ஸோ ஆர் டூ என்னுடைய கணிப்புப்படி சில பியூர் பாயிண்ட் ஐடியா ஐடியாக்கள், சில பிபினாக்கி பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பிபினாக்கி விதிகள், பியூர் பாயிண்ட் விதிகள், எலியாட் விதிகள் விதி அடிப்படையில் மேக்ஸிமம் ஆர் டூ உடஞ்சிருக்கணும். ஸோ ஆர் டூ உடஞ்ச பிறகு அவங்க ஏற்றுவாங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து உடஞ்சிருக்கு இவ்வளோ பாயிண்ட் போக போகுதுங்கிறது துல்லியமாக தெரியும் கார்ப்பரேட்டுக்கு மிகப்பெரிய. ஏன்னா அவங்க ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி போட்டிருப்பாங்க. ரெண்டாவது இருபத்தஞ்சி வருஷமாக பதினஞ்சு வருஷமாக அந்த டேட்டாஸ் எல்லாம் எடுத்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டு தான். அப்படிங்கும்போது அவங்களுக்கு துல்லியமாக தெரியும் இங்கே போக போகுதுன்னு. அப்போ அவங்களுக்கு வந்து செல் பண்ணணும்னா யாராவது பை பண்ணணும். யார் பை பண்ணுவா? நம்ம போடுற ஸ்டாப்லாஸ் ஆர்டர் தான் உங்களுக்கு பை ஆர்டர். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எங்கே ஸ்டாப்லாஸ் ஆர்டர் போடுவீங்க? உடஞ்சிருச்சுனோடனே ஒரு நானூறு பாயிண்ட் ஐநூறு பாயிண்ட், அல்லது இப்போ இருபது ரூபான்னா இப்போ அறுபது ரூபான்னா எண்பது ரூபா, ஒரு இரு ஐம்பது ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்குவீங்க, அறுபது ரூபாயில் ஸ்டாப்லாஸ் போடுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த ரூபாயில் வாங்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தானாக சாதம் யார் வேணால் யாருன்னா எளிதாக தெரிகிறது தான். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் போடுவீங்கன்னு தெரிஞ்சு அங்கே போய் செல் பண்ணுவாங்க. உங்களுடைய ஸ்டாப் லாஸில் அவங்க செல் பண்ணுவாங்க.
அதனால இது ஏறி இருக்கலாம். ஸோ மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இது உடைந்தது மாதிரி தான் தெரியுது. அது நாளைக்கு பார்த்தா வந்து பேங்க் நிஃப்டியில் செக் பண்ணோம்னா தெரிஞ்சிடும். ஆனால் கூடுமான வரைக்கும் நம்ம ஸ்டாப் லாஸில் தான் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க உடனே ஆல்ரெடி உடஞ்சிருக்கும். இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே உடஞ்சிருந்துருக்கும். அவங்க மெல்ல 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 வந்து நம்மளை கூட்டிகிட்டு வந்து ஸ்டாப் லாஸ் போட வச்சு ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் அடித்து கீழே இறக்குவாங்க. அப்போ நமக்கு உதவி செய்கிற ஒரே விஷயம் இந்த ஆர் டூ. ஆர் டூ உடஞ்சிருச்சு அல்லது உடைந்திருக்கலாம். இப்போ வந்து இது ஆர் ஃபைவை தொட்டுருச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். நான் ஏற்கனவே சொன்னது தான். ஒன்று, ஆர் டூ உடைக்க போகுது அல்லது ஆர் டூ உடஞ்சிருச்சு. ஸோ இது கணிப்புகள் படி பார்க்கும்போது நான் ஆல்ரெடி கீழே வந்து பியூர்ட்டு கீழே போயிருச்சு. பியூர்ட்டு கீழே போகலை அப்படின்னா தான் நம்ம வந்து வாங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். பியூர்ட்டு கீழே ப்ரைஸ் போயிருச்சு அப்படின்னா பியூர்ட் உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பியூர்ட் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி இதில் காட்டாது. பட் பியூர்ட் உடஞ்சிருச்சு, அதனால தான் ப்ரைஸ் கீழே போயிருச்சு. அப்போ பியூர்ட் கீழே போயிருச்சுன்னா ஆர் டூ உடையணுங்கிறது விதி. ஆர் டூ உடஞ்சிருச்சு, நாளைக்கு பார்த்தா தெரியும். நாளைக்கு ஒரு இதே இடத்துல இருந்து கூட அல்லது இது கீழே கூட இருந்துச்சுன்னா இது நடக்கலாம். இல்லை இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆர் டூ உடச்சிட்டு கீழே இறங்கலாம். எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதில் நாளைக்கு உடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கேக்குள்ள நிறைய பெரிய மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கும். இங்கே சாஃப்ட்வேர் இதெல்லாம் வாங்க தேவையில்லை. ஆர் டூ வரிசையாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வெறும் ஆர் டூவாக தான் இருக்கும். நீங்கள் நாட்டி பாருங்கள். ஸோ இந்த இடம் வந்து ஒரு பிக்கஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறனால இந்த இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பதில் உடஞ்சி கீழே இறங்கலாம். இது நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். நான் இங்கே இருக்கும்போது என்ன சொன்னேன்னா, இது வாங்கிருச்சு, இந்த இடத்துல வந்து எஸ் எஸ் ஒன் அது எஸ் டூ வாங்கிடுச்சு, அதனால் இது மேலே போயும் உடைக்கலாம் அப்படின்னும். அந்த நேரம் போர் நிறுத்த இது ஏற்படலை. இப்போ மேலே இருக்குது, மேபி ஏதாவது ஒரு குண்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரியாது. நைட்டு குண்டு போட்டாங்கன்னா இது காலையில் இறங்கிரும். ஸோ வெரி வாரன் பஃபெட்டு எலியட்டே சொல்லியிருக்காரு, டெக்னிக்கல் மூலமாக வந்து நம்ம ஃபண்டமெண்டலை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி. ஏற்கனவே கொரோனா வர்றதை மிஸ்டர் கிஷோருடைய வீடியோவில் போய் பாருங்கள். அவர் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு ஒருக்கா ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஏதோ ஒன்று வரப்போகுது, தங்கம் வாங்குறவங்க வாங்கி வைங்கன்னு சொல்லி கிஷோரோட வீடியோஸ் பாருங்கள். அவருடைய வீடியோஸ் அழகாக இருக்கும். பிபினாக்கி பாயிண்ட்டுகளை பற்றி அவருடைய ரிசர்ச்செல்லாம் அழகாக இருக்கும். ஸோ அவர் வீடியோவில் நான் பார்த்தப்போ தான் அவர் சொன்னார், நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தப்போ கொரோனா கிடையாது, ஒரு ஏதோ வரப்போகுது, எல்லாம் ரெடியாக இருங்க, தங்கத்தையெல்லாம் எவ்வளோ, அப்போ தங்கத்தோடைய ரேட் வந்து ஐயாயிரத்தி இரநூறுபா, சும்மா ஃபிசிக்கல் தங்கம் கூட வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது மாதிரி அவர் ரெண்டு விஷயம் சொன்னார். எஸ்பிஐ வாங்க சொன்னார், இது ரெண்டையுமே வாங்க சொன்னார். அவர் சொன்னது அப்படியே நடந்தது. அதாவது அவர் என்ன சொல்லுவார்னா, ஹிஸ்ட்ரி ரிப்பீட். ஸோ டெக்னிக்கல் ஃபண்டமெண்டலாக கா காமிச்சு கொடுத்துரும். அப்படிங்கும்போது இந்த மேலே ஏறுறதை சொல்லும் போது போர் நிறுத்த ஒப்படை சொல்லலை, பட் ஏறுதுன்னா அப்புறம் போர் நிற்க போகுது. பட் இப்போ உடையிற மாதிரி தெரியுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை இப்போ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தம் ஒப்பந்தம் கொடுத்தாங்க, ஆனாலும் சின்ன சின்ன இன்னும் பேச்சுவார்த்தை இன்றைக்கி நடக்குது. அவங்க குண்டு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இன்னும் வந்து முடிவு தெரியலை. தெரிஞ்ச பிறகு நம்ம சொல்லலாம். இப்போ பேங்க் நிஃப்டியில் செக்கிங் பார்த்துக்கணும்.
bank nifty அதே தான், ஆர் ஃபைவ்க்கு மேலே இருக்குது. இங்கேக்குள்ளே ஆர் டூ ஏதாவது நிறைய இருக்கான்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆர் டூ ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பத்தி சாரி ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது. இந்த இடத்துலையுமே ஒரு ஆர் டூ வந்து இங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. மேபி ரெசிஸ்டன்ஸ் நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் ஆர் ஃபைவை தாண்டிடுச்சுன்னா ரூல்ஸ் என்னென்னா ஆர் டூவை உடைக்கணும், அல்லது ஆல்ரெடி ஆர் டூ உடஞ்சிருக்கும். ஸோ மேபி ஆர் டூ உடஞ்சிருக்கான்னு தெரியலை. இங்கக்குள்ளே ஏதோ ஒரு ஆர் டூ எங்கேயாவது உடஞ்சிருக்கலாம். அப்போ ரெண்டுமே மேட்ச் ஆகுது. மேபி நாளைக்கு இறங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் பிவியொட் பாயிண்ட் ஆர் டூ உடஞ்சிருச்சு. ஆர் டூ உடஞ்சிருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து கேப் டவுன் ஆரம்பிக்கும், அப்படியே தெரிஞ்சுக்கலாம் ஆர் டூ உடஞ்சிருச்சுன்னு. இல்லை அப்படின்னா ஆர் டூவை உடச்சிட்டே இறங்கும். ஸோ எப்பயுமே நான் சொல்கிறது ஆர் டூ உடஞ்ச பிறகு செல் அடிங்க, அல்லது ஆர் டூ உங்களுக்கு உடஞ்சிருச்சுன்னு டெக்னிக்கலாக தெரிய முடிஞ்சிருச்சு அப்படின்னா செல் போடலாம். ஸோ நம்மளை வச்சு தான் வந்து கார்பரேட்கள் வந்து விளையாடுவாங்க. அதனால் நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் தான் அவங்களுக்கு வந்து, ஏன்னா நம்ம stop loss order execute order நீங்கள் எடுத்துக்கலாம்னு கொடுத்துட்றீங்க. அப்போ என்ன பண்ணுவான், ஈஸியாக வேணும்னே அந்த இடத்துக்கு கொண்டு போய் எனக்கு இந்த ரூபா கொடு அப்படின்னு சொல்லி ஈஸியாக அடித்து தூக்கிடுவாங்க. அதனால நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் போடுறதுங்கிறது வந்து போட்டு தான் ஆகணும், நம்ம வேறு வழி கிடையாது. பட் ஆர் டூ உடஞ்ச பிறகோ அல்லது ஆர் டூ உடஞ்சிருக்குன்னு தெரிஞ்ச பிறகோ நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் ஸ்டாப் லாஸ் அடிக்க முடியாது. அதுக்காக டெக்னிக்கலாக தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்துச்சு, ஆமாம் சார் இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு, இது நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் லைக் போடுங்கள். உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு தகவல்களை அள்ளி கொடுக்கும். எனக்கு பிரபஞ்சம் கொடுத்தது, எனக்கு தெரிஞ்ச இந்த ஆர்ட் விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதேமாதிரி நீங்கள் லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு வந்து இது போய் சேரும். சேரும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு, பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்தா தான் அது உங்களுக்கு கொடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு லைக் போட்டிங்கன்னா பிரபஞ்சம் வந்து எனக்கு தகவல் கொடுக்குது, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய தகவல் கிடைக்கும். நீங்களே சொல்லுவீங்க, ஆமாம் இதுக்கு பிறகு எனக்கு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யூனிவர்ஸ் தான் நம்மளை எல்லாருமே கண்காணிச்சிக்கிட்டு இருக்கு, யூனிவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. யூனிவர்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து எதிர்பார்க்குறது அடுத்தவங்களுக்கு கொடுக்குறானா அப்படின்னு தான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். ஆர் டூ உடையுது, ஆர் ஒன் உடையுது, இதில் இறங்குது, S one S two S three S four, இதில் சப்போர்ட் எடுத்துச்சுன்னா எடுங்க. ஈஸியான வழி தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது வந்து வீடியோலேயே அதெல்லாம் சொல்ல முடியாது. பின்னாடி அதுக்கு அதுக்கான வழிமுறைகள் வந்து ஒரு புத்தகமாக கூட அது வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் R one R two R three R ஃபோர்லாம் கிடையாது. பிபினாக்கில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பிபினாக்கில் சில பாயிண்ட்டுகள் இருக்குது. இந்த இடத்துல தான் உடையும், இந்த இடத்துல தான் உடையாதுங்கிற சில விஷயங்கள்லாம் இருக்குது. பிபினாக்கிலே ரெண்டு விதமான பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்புக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, டவுனுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ்கள் அடிப்படையில் தான் மொத்தமே ஷேர் மார்க்கெட்டை இயங்கிக்கிட்டு இருக்குது. அது போக எலியாட் வேவுக்குன்னு ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட் நீங்கள் ஒரு எலியாட் பாயிண்ட் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இடத்துல உடையும், இந்த இடத்துல உடையல. சில நான் எண்கள் இருக்குது, அந்த எண்களில் எலியாட் பாயிண்ட் உருவாகி உடையுது. எலியாட் பாயிண்ட்டோட தத்துவம் என்னென்னா, ஒரு நிறைவோதம் ஏற்படுமானால் தொடர்ந்து நிறைவோதம் ஏற்படும். அதான் வந்து மேலே ப்ரைஸ் போய்கிட்டே இருக்குது. ஒரு குறைவோதம் ஏற்பட்டால் தொடர்ந்து குறைவோதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த குறைவோதம் தான் ஆர் டூ. நிறைவோதங்கிறது எஸ் ஒன். எஸ் ஒன்ங்கிறது லோவில் கிடைக்கக்கூட ஒரு எஸ் ஒன். அந்த நிறைவோதம் குறைவோதம் ஏற்பட்டவுடன் மேலே சென்று கொண்டே இருக்கும். இதுதான் எலியாட் வேவோட தமிழ் அர்த்தம். இங்கிலீஷ் அர்த்தம் வேறு. அவங்க ஏபிசின்னு உங்களை குழப்புவாங்க. ஒன்றும் இல்லை, அவர் எலியாட்டுங்கிறவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு கடலையில் போய் உட்காந்துருக்காரு. அவர் நிறைய லாஸு, ஏகப்பட்ட தொழில், அவர் ஒரு இன்ஜினியர். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அலை சின்ன அலை வந்திருக்கு, அடுத்து ஒரு பெரிய அலை, அடுத்து ஒரு பெரிய அலை, அடுத்து ஒரு பெரிய அலை. அந்த பெரிய அலையில் ஒரு சின்ன அலை அலை வந்திருக்கு. அப்படியே அந்த அலை வந்தோடனே பூரா இறங்கியிருக்கு. நீங்கள் கடலில் போய் உட்காந்து பார்த்தாலே நீங்களும் அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அலை அடிச்சுட்டு போகும், ஒரு சின்ன அலை உருவாகும், அதுக்கடுத்து பெரிய அலை, அதுக்கடுத்து அந்த மிகப்பெரிய அலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அலை கீழே இறங்கும். அந்த இலை அப்படி, அதாவது பேர் வந்து குறைபோதம். நிறைபோதம் ஏற்பட்டால் தொடர்ந்து நிறைபோதம் ஏற்படும், குறைபோதம் ஏற்பட்டால் திரைந்து குறைபோதம் ஏற்படுங்கிற அந்த எலியாட் விதி அவர் தான் கண்டுபிடிச்சார். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்த வாரன் பஃபெட் கண்டுபிடிச்சிட்டாரு. வாரன் பஃபெட்டும் வாரன் பஃபெட் கூட ஒரு உதவியாளர் இருந்தார். அவங்க இதை எண்களாக மாற்றி கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், அமெரிக்க பங்குச்சந்தையை உடஞ்சப்ப வாரன் பஃபெட்டோட பங்கு குறையல. அவருக்கு டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் தெரியும். நமக்கு அந்த அளவுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. நீ ஏதோ சுமாராக நாம் பண்ண ஆராய்ச்சிகள் அடிப்படையில் பார்க்கும்போது ஆர் டூ ஆர் ஒனில் இந்த குறைவோதம் ஏற்பட்டிருக்கலாம், ஏற்படுங்கிறது தான். நிறைவோதம் எஸ் ஒன்னில் ஏற்படும். எஸ் ஒன் இங்கே இருக்குன்னா எஸ் ஒன் கீழே இருக்குது எஸ் ஒன் எஸ் டூ. இந்த எஸ் ஒன் எஸ் டூவில் இப்போ நமக்கு ஒரு எஸ் ஒன் எஸ் டூ ஏற்பட்டுச்சு இல்லையா, அது மாதிரி டவுனில் ஒரு எஸ் ஒன் எஸ் டூ ஏற்படணும். இது வந்து ஹை. இங்கே ஆர் ஒன் ஆர் டூங்கிறது நிறைவோதம், நிறைவோதத்தில் ஒரு குறைவோதங்கிறது தான் ஆர் டூ. ஸோ நீங்கள் அதெல்லாம் குழப்பிக்க வேணாம். ஆர் ஒன் ஆர் டூ உடஞ்சிச்சின்னா செல் பண்ணுங்கள். S one S two S three S four ஒரு லோவில் கிடைக்கிது, பை பண்ணுங்கள். அதாவது பிஆர்ட்டு கீழே இருக்கிற S one S two one, பிஆர்ட்டு கீழே தான் S one S two one இருக்கும். பட் ஒன் ஹவர் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய S one S two, one ஹவருக்கு ஒன் ஹவரில் பியூஆர்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆர் டூ எல்லாமே வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுகளாக தான் மாறும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து இன்னொரு விஷயம்லாம் இருக்குது. ஓப்பன் ப்ரைஸ் ஹை ப்ரைஸை வச்சு பிபினாக்கி பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கிறது. அது வந்து வீடியோஸ்லாம் சொல்ல முடியாது. கருத்தரங்கு மாதிரி வச்சு அல்லது ஒரு அதை வந்து விளக்கமாக வந்து ஒரு புக்கு மாதிரி போட்டு அது வந்து உங்கள் கூட வந்து சொல்லிக் கொடுத்தா தான் முடியும். அது பிற்பாடு பார்க்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஆர் ஒன் ஆர் டூ பாருங்கள். ஆர் ஒன் ஆர் டூ மூலமாக மட்டும் ட்ரேட் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். அநேகமாக நாளைக்கு இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆர் ஒன் உடஞ்சிருந்தாலோ அல்லது ஆர் டூ உடைந்தாலோ செல் போடலாம். நன்றி, வணக்கம்.